இன்னைக்கு லைவ்ல பார்த்தீங்கன்னா அரோரா கன்ஃபெஷன் ரூம்ல போயிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கமருதீன் பார்த்தீங்கன்னா துஷார் போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி என்னை ரொம்ப ஹர்ட் பண்றாரு, என் மனசு ரொம்ப காயப்படுத்துறாருன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க bigg boss கிட்ட. காலையில என்ன பிரச்சனைனா, கிச்சன்ல ஏதோ ஒரு ஃபுட்டு திறந்து இருந்துச்சு. கமருதீன் கிட்ட அரோரா சொன்னாங்க, அந்த ஃபுட்டை மூடி வச்சிருங்க, இல்லைன்னா ஃபங்கஸ் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கமருதீன், இவ்வளவு அழகா சஜஷன்லாம் கொடுக்குறீங்களே, ஆனா பத்து வாரமா கிச்சன் பக்கமே நீங்க வரலையே, கிச்சன் டீம்ல நீங்க இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஸோ இது வரைக்கும் அந்த கேப்டன் யாரும் என்ன கிச்சன் டீம்ல போடல, அது என்னோட தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அரோரா சொன்னாங்க. ஸோ இந்த வாரம் கேப்டன் கிட்ட அரோராவை கிச்சன் டீம்ல போடுங்கன்னு சொல்லி நான் சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு கமருதீன் சொன்னாரு. ஸ்டார்டிங்ல நார்மலா தான் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாறி மாறி பேச பேச ஒரு சண்டே வந்துருச்சு. கமருதீன் சொல்லிட்டாரு, நீங்க நாலஞ்சு வாரம் சும்மா தான் இருந்தீங்க, ஆனா நல்லா விளையாண்ட கண்டஸ்டன் எல்லாம் எலிமினேட் ஆகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. துஷார் போனதுக்கும் பிரவீன் போனதுக்கும் நீங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அரோராவை சொல்லிட்டாரு கமருதீன். ஸோ இது பாத்தீங்கன்னா அரோராக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. கமருதீன் சொன்னது என்னமோ உண்மைதான். ஒரு நாலஞ்சு வாரம் சும்மா தான் இருந்தாங்க அரோரா, அதுக்கப்புறம் தான் ஓப்பன் அப் ஆனாங்க. ஆனா அதுல அவங்க தப்பு எதுவுமே இல்லை. ஏன்னா மக்கள் யாருமே அவங்கள வெளியே அனுப்பாத போது அவங்க அதுல ஒன்றும் பண்ண முடியாது. துஷார் வெளியே போனதுக்கு அரோரா தான் காரணம்னு சொல்றது தப்பு. ஏன்னா துஷார் வெளியே போனது காரணம் அவர் எதுவுமே பண்ணல அப்படிங்கிறதுனாலதான். அரோரா முதல் வாரத்துல இருந்தே கமருதீன் கூடயும் துஷார் கூடயும் மட்டும் தான் இருந்துட்டு இருந்தாங்க. கமருதீன் கூட ஒன் ஹவர் பேசுறாங்கன்னா துஷார் கூடயும் ஒன் ஹவர் பேசிட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் கூடயும் தான் அரோரா க்ளோஸா இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கமருதீன் இன்னும் எலிமினேட் ஆகல. ஆனா துஷார் வெளில போயிட்டார் அப்படின்னா துஷார் சும்மா இருந்திருக்காரு நிறைய டைம்ல, அதனாலதான் வெளியே அமைச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அரோரா மேல கமருதீன் பழியை போடுறது வந்து தப்பான விஷயம் தான். இது கண்டிப்பா அரோராக்கு ஹர்ட்டா தான் இருக்கும். அண்ட் கமருதீன் இவ்வளவு நாள் ரொம்ப க்ளோஸா ஃப்ரெண்டா இருந்துட்டு அவரே இதை சொல்லும்போது கண்டிப்பா அரோராவுக்கு கொஞ்சம் ஹர்ட்டா தான் இருக்கும். நிறைய டைம் கமருதீன் கிட்ட இதை சொல்லிட்டாங்க, இப்படி சொல்ல வேணான்னு. ஆனா கமருதீன் திரும்ப திரும்ப அதே பாயிண்ட சொல்லி சொல்லி ஹர்ட் பண்றாரு. பட் என்ன இருந்தாலும் bigg boss வீட்ல இந்த மாதிரி நிறைய ப்ரெஷரை சமாளிச்சு தான் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணிட்டு தான் மேல வரணும். ஸோ கமருதீன் அப்படி சொல்றாருன்னா அது அவரோட கேம். ஸோ எல்லா விஷயத்துக்கும் அழுதுகிட்டு இருக்காம ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும் தான் இந்த bigg boss வீட்டில் சர்வை பண்ண முடியும். இப்போதான் ரெண்டு வாரமா ஓப்பன் அப் ஆயிருக்காங்க அரோரா. அதுக்குள்ள இந்த ஒரு ரீசனுக்காகவே இவங்க இவ்வளவு ஹர்ட் ஆகி கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு நான் வெளியே போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க கேமுக்கு நல்லா இருக்காது.